What is vertigo? Vertigo அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வெர்டிகோனா தமிழ்ல தலை சுற்றல் அப்படின்னா. வெர்டிகோ வர்றதுக்கான ரீசன்ஸ் என்னென்ன? Per se vertigo is due to ஒரு it is a imbalance issue. நம்ம உடம்ப பேலன்ஸ் பண்றதுக்கு நம்ம காதுக்கு பின்னாடி இருந்து மூளைக்கு ரெண்டு நரம்புகள் போகும், வெஸ்டிபுலோ காக்லியர் நர்வ்னு சொல்லுவோம். அந்த நரம்புல ஏற்படக்கூடிய மாற்றத்தினால வர்றதுதான் வெர்டிகோ. ஸோ அந்த நரம்பு ஆரம்பிக்கிற இடத்துல காதுக்கு பின்னாடி நம்மளுக்கு செமிசர்க்கிள் கெனால்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அங்கே ஒரு ப்ராப்ளம் வந்தாலும், இல்லை பர்சே அந்த நரம்புல ப்ராப்ளம் வந்தாலும், அந்த நர்வ் போய் முடிகிற area of the brain, cerebellum and vestibular, அந்த நியூக்ளியன்னு சொல்லுவோம், அங்கே ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் இந்த மாதிரி வெர்டிகோ வரலாம். ஸோ தலை சுத்தல் வந்து இந்த ப்ராப்ளம்ல மட்டும்தான் வருமான்னு கேட்டால் கிடையாது. There are other reasons for giddiness also. For example, BP குறைஞ்சா கிடினஸ் வரலாம், ஹார்ட் ரேட் குறைஞ்சா கிடினஸ் வரலாம். ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால என்ன ஆகும், ப்ரெஷர் குறையும் போது நம்மளுக்கு மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் குறையும் போதும் கிடினஸ் வரலாம். ஸோ ஒரு பேஷண்ட் வந்து கிடினஸ் தலை சுற்றலோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், we have to look at all these reasons before branding them as a vertigo patient.